செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் 27 அடி திரிசூலாயுதம் துவக்க விழா சிவஜோதி ருத்ரசேன தலைமையில் 22 செப்டம்பர் 2024 அன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிவஜோதி ருத்ரசேன நிறுவனர் முனைவர் எம் ஜெயவீரன், மாநில தலைவர் முனைவர் ராஜசேகர் அவர்கள் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். சிறப்பு விருந்தினர்களாக இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத், இந்து புரட்சி முன்னணி தலைவர் MKS Chandrakumar மற்றும் பல இந்து அமைப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் முக்கியமாக திருக்கழுக்குன்ற திருவாசக சித்தர் சிவதாமோதரன் அவர்களால் திருவாசக விண்ணப்பம் முற்றோதல் செய்யப்பட்டு இதில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து 1000 சிவனடியார்கள் கலந்து கொண்டு இந்த திரிசூலமானது இன்னும் ஓரிரு வாரங்களில் தமிழ்நாட்டில் உள்ள பஞ்ச சிவஸ்தலங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டும் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டும் இறுதியாக அச்சரப்பாக்கம் வந்தடைந்து வஜ்ராகி மலை மீது பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகளுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. ANTV செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் கபீர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
சிவன் கழல்கள் வெல்கவே,
சிவன் கழல்கள் வெல்கவே,
நடராஜர் வெல்கவே,
நடராஜர் வெல்கவே,
நந்தி கொடி வெல்கவே,
நந்தி கொடி வெல்கவே,
சிவ சின்னம் வெல்கவே,
சிவ சின்னம் வெல்கவே,
சிவ செங்கோல் வெல்கவே,
சிவ செங்கோல் வெல்கவே,
திரிசூலம் வெல்கவே,
திரிசூலம் வெல்கவே,
திரிசூலம் வெல்கவே,
திரிசூலம் வெல்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
சிவன் கழல்கள் வெல்கவே,
சிவன் கழல்கள் வெல்கவே,
தேவாரம் வெல்கவே,
தேவாரம் வெல்கவே,
திருவாசகம் வெல்கவே, தேவாரம் வெல்கவே,
திருவாசகம் வெல்கவே, தேவாரம் வெல்கவே,
திருவாசகம் வெல்கவே,
திருவாசகம் வெல்கவே,
திருமுறைகள் வெல்கவே,
திருமுறைகள் வெல்கவே,
திருமுறைகள் வெல்கவே,
திருமுறைகள் வெல்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நமச்சிவாய வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே,
நாதந்தாள் வாழ்கவே.